பாதம் தரிசனம் கிடைத்தால் போதும் வாழும் போதும் இன்பம் மறைந்த பின்பும் இன்பம் திருவெம்பாவையின் கடைசி பாடல் மூலமா விளக்க வந்திருக்காங்க கலைமாமணி ரேவதி சங்கரன் அம்மா திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி மார்கழி மாதம் இருபதாம் நாள் திருவெம்பாவையின் கடைசி பாடல் அவர் திரு அண்ணாமலையில் பெண்கள் எல்லாரும் ஒருவரை ஒரு எழுப்பி போய் குளிச்சுட்டு கோயிலுக்கு போறதை பார்த்ததுல இருந்து அவர் இயற்றியதுதான் இருபது திருவெம்பாவை அதுல இருபதாவது பாடல் அதை நாம் பார்க்க போகிறோம் நாளையிலிருந்து அவர் இயற்றிய மாணிக்க இயற்றிய திருப்பள்ளி எழுச்சி அது வந்து இந்த ஊர்ல இல்லை திருவண்ணாமலையிலிருந்து அவர் ஆத்மநாத சுவாமி இருக்கக்கூடிய திருப்பெருந்துறைக்கு போகிறார் அது அங்க இப்ப இன்னைக்கு இந்த கடைசி பாடல் அண்ணாமலைக்கு அரோகரா என்று கும்பிடுகிறோமே அந்த திருவண்ணாமலையில் அவர் எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க போற்றி பாதமல போற்றி அருளுக நின் அந்த செந்தளீர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றியெல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றியெல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய உய்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் நீராடேலோர் எம்பாவாய் போற்றி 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 நமக அப்படின்னு சொல்றோம் இல்லையா போற்றி இறைவனை போற்றுவதற்காகத்தான் இந்த வாய் இறைவனை கும்பிடுவதற்காகத்தான் இந்த கை நாவுக்கரசர் கூப்பித்தொழி கடிமாமலர் தூவி நின்று பாம்பரை ஆத்த பரமனை கைகால் கூப்பித்தொழி வாயே வாழ்த்து கண்டாய் அந்த வாயால போற்றி போற்றி போற்றின்னு சொல்லணும் இறைவனை அப்படி போற்றி அருளுகன் இன்னாதியாம்பாத மலர் ஆதியானவனே உன்னுடைய பாதம் போற்றி அடுத்தது மாம் செந்தளிர்கள் அதே செங்கமல பாதம் போற்றி எல்லாத்துக்கும் அந்தமா இருக்கிறவன் நீயும் சரி போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் போற்பாதம் உலகத்தை சிருஷ்டி செய்கிறவன் உன்னுடைய பாதத்திற்கு வணக்கம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் அதென்னது நம்மளை படைச்சாச்சு ஆனா எல்லா உயிர்களுக்கும் இன்பம் பயக்க கூடியது எது படைச்சால் போராது எல்லாரும் சுகமா இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் அதை யார் கொடுப்பா உன்னுடைய பாதங்கள் போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள் சரி பிறந்தாச்சு வாழ்ந்தாச்சு கடைசியில போய் எங்க போய் சேரணும் அதுவும் இறைவனுடைய பாத கமலங்கள் போத்ரிமால் முகனும் காணாத புண்டரிகம் ஆதி அந்தம் இல்லாத அப்படியே ஆரம்பிச்சார் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியின் முதல் பாட்டை சொன்னார் இந்த பாட்டுல அதே பொருளை கொண்டு வரார் ஒரு காலத்தில் வராக அவதாரம் எடுத்து விஷ்ணு அவருடைய பாதத்தை நான் போய் பார்க்கிறேன் என்று விளையாட்டாக அவர் சொல்ல பிரமன் நான் போய் அவருடைய முடிய பார்க்கறேன்னு சொல்ல அடி முடி காணாமல் அவர் நெருப்பாக நின்றார் நெருப்புக்கு அடி பார்க்க முடியுமா முடி பார்க்க முடியுமா இதுதான் எல்லைன்னு சொல்ல முடிஞ்சால் அது இன்னும் மேலே போய் ஏறியும் இல்லையா அப்போ போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரிகம் அப்பா உன்னுடைய பாத கமலங்களை யாராலும் தேடவும் முடியாது தேடிக் காணவும் முடியாது இல்லையா ஆனா உன்னுடைய பாதங்களை நாங்கள் சரணடைந்து விட்டதனால் எங்களுக்கு நாங்கள் உய்வதற்கு வழி கிடைத்து விட்டது போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் எங்களை காப்பாத்துறதுக்கு ஒன்று சரணாகதி உன்னுடைய பாதங்கள் பாதங்கள் பாதங்கள்னு இந்த பாடல்ல அத்தனையும் பாதங்களே சொல்லியிருக்கார் அப்பேற்பட்ட பாதங்களில் நாங்கள் வந்து சரணடைந்து விட்டோம் போற்றி யாம் மார்கழி நீராடையிலோர் எப்பாவாய் இந்த மார்கழி மாசத்துல எங்களுடைய நோன்பெல்லாம் முழுமையாக்கி தர வேண்டியது உன்னுடைய பொறுப்பப்பா அப்பேற்பட்ட பரமேஸ்வரனுக்கு போற்றி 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 போற்றின்னு ஒரு ஒரு வரியிலையும் இத்தனை போற்றி சொல்றார் இத்தனை போற்றிய நாம் பாடுகின்ற பொழுது இதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு உண்டு மார்கழி மாதத்தில் இருபதாம் நாள் போற்றி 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 என்று அந்த ஈசனையும் அவனுடைய இடப்பாகத்தில் இருக்கும் அம்மையையும் இருகை கூப்பி வணங்கி நாளை திருப்பள்ளி எழுச்சி பார்க்க போகிறோம் இன்று அந்த இருபதாவது பாடலோடு திருவம்பாவை நிறைவடைகிறது திருச்சிற்றம்பலம்